குருவே சரணம். மனமும் மிருதுவான மருந்தே, திருமணம் திருவயத்து பொழுதே, புனம் செழிக்க கொடுத்து வலுவாவதே, கணம் தனம் வெதும்புய வனவரவானதே, புதுநயம் புதுயாமம் வாழ்வதும் ஐயன் வாசமே, பெரும்புகழ் வாழ்வே விதி திருத்த கொடுத்த கொடையும் குணம் விருத்த நறுத்த நாயகன் நலமுடன் பிடித்து பிணைத்த விருத கணக்கும் காலமெல்லாம் காக்கும் பூத கணமானதே, யானும் புனரொடு வாடலும் என்றும் முருக வீடு பாவம் உரைசாற்ற விலக ஒன்று கொடு, நனைந்த பருவம் நாணிய மனவதனமெல்லாம் பிழைக்க பிடிதந்து நொடிந்து மலர் மணந்து மலரும் யான் தொழும் மாசற்ற பாதமே. நுணுக வந்த பேத போத பிழையெல்லாம் நீந்துருக நாளாக விரைந்து மோதும் கனாவும் வேண்டுருக, திலகத்து வசந்தம் விளைவான பிறப்போ பேரானந்தம் தந்தன தாயென வழங்கிய அமுதம் யான் போற்றும் குருநாமமே. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.